ஜெயம் ரவி தன்னோட மனைவியுடனான பிரச்சனையால தன்னோட அலுவலகம் உட்பட பல விஷயங்களை மும்பைக்கு இடமாற்றம் செய்ய இருக்கிறதா தகவல்கள் வெளியாகியிருக்கு. நடிகர் ஜெயம் ரவி ஜெயம் படம் மூலமா சினிமாவுக்குள்ள அறிமுகமானாரு. இவர் தயாரிப்பாளரோட மகளான ஆர்த்தி அப்படின்றவங்களை காதலிச்சு திருமணம் செஞ்சுக்கிட்டாரு. இந்த தம்பதிகளுக்கு ரெண்டு மகன்கள் இருக்கிற நிலையில ஜெயம் ரவி தன்னோட மனைவிய பிரியறதா சமீபத்துல அறிவிப்பு ஒண்ணு வெளியிட்டு அதிர்ச்சி கொடுத்திருந்தாரு. ஆனா இந்த முடிவுல தனக்கு விருப்பம் இல்லாதது போன்று மனைவி ஆர்த்தி பதிவு ஒண்ணு வெளியிட்டு ரசிகர்களுக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியிருக்காங்க. ஆர்த்தி மற்றும் அவங்களுடைய குடும்பத்தாருக்கு அடிமையாதான் வாழ்ந்து வந்ததாகவும் கடந்த 15 ஆண்டுகள்ல தனக்கென தனியாக ஒரு வங்கி கணக்கு கூட தன்னால தொடங்க முடியல அப்படின்னும் தன்னோட திரைப்பட விஷயத்துல மனைவியோட குடும்பத்தார் அதிக தலையீடு இருந்ததுனால இந்த முடிவை எடுத்ததா ஜெயம் ரவி சொல்லியிருக்காரு. ஜெயம் ரவியோட மகன்களும் அவரோட அம்மா ஆர்த்தியோட தான் இருக்கிறாங்களாம். இந்த பிரச்சனை காரணமா ஜெயம் ரவி திடீர் முடிவை எடுத்திருக்கிறதா தகவல் ஒண்ணு வெளியாகியிருக்கு. ஜெயம் ரவியோட ஜீனி, காதலிக்க நேரமில்லை மற்றும் பிரதர் ஆகிய திரைப்படங்கள் வெளியாக இருக்கிற நிலையில இனி அதிக அளவுல பாலிவுட் படங்கள்ல நடிக்க முடிவு செஞ்சிருக்காரா. சென்னையில இருக்கிற தன்னோட அலுவலகத்தை மும்பைக்கு மாற்றம் செய்ய இருக்கிறதா சொல்லப்படுது. ஜெயம் ரவி மும்பை சென்றதுக்கு அங்க செய்தியாளர்கள் கிட்ட பல விஷயங்களை ஹிந்தியில பேசுற காணொலி ஒண்ணு வெளியாகி இருக்கு. பாலிவுட் உலகில இருக்கிற தயாரிப்பாளர்கள் கூட தான் இணைந்து பேச்சுவார்த்தை நடத்திருக்கிறதாவும் தற்பொழுது தன்னோட அலுவலகத்தை மும்பைக்கு மாற்றி இருக்கிறதாவும் தகவல்கள் வெளியாகி இருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தின உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Coffee 2 Kaaram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.